உஷி உன்னை தேடி போறான்டி. ஐயோ,
இன்னைக்கு மத்தியானம் சரியான வேலை ஒன்று பார்த்து விட்டான் முன்னா எனக்கு. பௌஷி இந்த ரூமில் அடைச்சி வச்சுருந்தோம். இவன் வெளியில் சுற்றிட்டு இருந்தான். திடீர்னு இந்த ரூம் கதவை தொங்கி திறந்துட்டான். இவன் உள்ளே நுழையிறத பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வந்து பெட்டில் இருந்த துணியெல்லாம் அள்ளி இவன் மூஞ்சில் போட்டு முன்னாவை மூடிட்டு பௌஷியை ஓடி போய் நான் தூக்கிட்டேன். தூக்கி கையில் வச்சிருக்கிறத பார்த்துட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், ஓடி இருந்திருக்கணும் வெளியில். ஏமாந்து போய் நின்ன பாருங்க, கையில் தானே இருக்கான்னு. என்ன பண்ணுறான்னு பார்ப்போன்னு வச்சுருந்ததுக்கு அப்படியே திரும்பி பார்த்துட்டான். பார்த்துட்டு என்னையும் பௌஷியும் விரட்டிட்டு வந்தான் பாருங்க வேகமாக.
இந்தா.
அப்படியே பெட்டில் ஒரே ஜம்பில் பாஞ்சிட்டான். ரெண்டு பேரும் ஓடுனா எந்த ரூமில் போகிறதுன்னு தெரியாமல் ஓடி ரூமுக்குள்ளே ஒளிஞ்சி தூ மொபைல் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நடுங்கி போய் உட்காந்துருக்கோம். ஐயோ கதவுக்கு பின்னாடி நிற்கிறான், சிக்கணும் மிதிச்சு கொன்னே போட்டுருவான். கதவை உடைக்கிறான், மேலே லாக் பண்ணிட்டு நானும் பௌஷியும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
பௌஷி பௌஷி ரெண்டு பேரும் உயிர் தப்பிச்சதே பெருசு. என்ன என்னடா?